Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Ram Hare Ram Rama Rama Hare Hare. அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? இறைவனுடைய அருளால அனைவருமே நலமா இருப்பீங்கன்னு நம்புறேன். உங்களது நலனை தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லலாம். இன்றைய தினம் நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது, எல்லாத்தையும் இந்த வீடியோல நம்ம அனலைஸ் பண்ணலாம். மறக்காம நமது வீடியோ நீங்க கடைசி வரைக்கும் பாருங்க. அதுக்கு முன்னாடி நமது சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா தினசரி நமது வீடியோக்களுடைய நோட்டிஃபிகேஷன்கள், ராசி பலன்கள் நீங்கள் உடனே பெறுறதுக்கு ஏற்ற மாதிரி இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா உங்களுக்கு தினசரி நமது வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷன்கள் மொபைல் டைம் மொபைல் வந்து ஆன் டைம்ல வந்துகிட்டே இருக்குங்க. எங்களுக்கும் நல்ல ஒரு சப்போர்ட்டிவோ ஒரு என்கரேஜ் அமையும். ஸோ மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. யாரெல்லாம் இன்றைய தினம் பிறந்தநாள் கொண்டாடுகிறீர்களோ அவர்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் திருமண நாள் மற்றும் சுபகாரிய தினமாக கொண்டாடும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினத்துக்கான ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் இருபத்தி ஒன்றாம் தேதி ஆகஸ்ட் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் ஆவணி மாதம் ஐந்தாம் நாள். இன்றைய தினம் ஒரு சுப முகூர்த்த தினங்க. மேலும் இன்றைய தினம் தேய்பிறை தசமி தினமாக அமைந்துள்ளது. இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது ராசிக்கு பதினோராம் இடத்தில் புதன் சூரியன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. ராசியிலேயே கேது பகவான் அமர்ந்துள்ளார். ராசிக்கு பத்தாம் இடத்தில் சுக்கிர பகவான் இருக்கிறாருங்க. எட்டாம் இடத்தில் சந்திரன் செவ்வாய் சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுனால இன்றைய தினம் இரவு ஒன்பது மணி இருபத்தி ரெண்டு நிமிடம் வரை உங்களுக்கு சந்திராஷ்டமம் அமைந்துள்ளது. எனவே முக்கியமான முயற்சிகள் எதுவும் இன்றைய தினம் நீங்கள் செய்ய வேண்டாம். இன்றைய தினம் உங்களது சக்தியை நீங்கள் மீட்டெடுக்கிறதுக்கு உதவியாக இருக்கிறது என்ன விஷயங்கள்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய விளையாட்டு ஆர்வம் தான் இன்னைக்கு உங்களுக்கு சக்திசாலியாக நீங்கள் மாற்றிக்கொள்ள அது உதவிகரமாக இருக்குங்க. எனவே விளையாட்டில் இன்னைக்கு அதிக ஆர்வம் நீங்கள் கொண்டு விளையாட்டில் பங்கேற்கிறது உங்களுக்கு நல்லதுங்க. உங்களுக்கு பண லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய சில உற்சாகமான புதிய சூழ்நிலைகள் நீங்கள் கண்டுபிடிச்சாலும் அதை இன்றைய தினம் நீங்கள் செயல்படுத்தி பார்க்க வேண்டாம். நாளை தினம் நீங்கள் செயல்படுத்தி பார்ப்பதற்கு தள்ளி வைத்து விடுவது நல்லதுங்க. உங்களது தனிப்பட்ட சில விஷயங்கள்ல இன்னைக்கு முக்கியமான நல்ல மாற்றங்கள் வர வாய்ப்புகள் இருக்கு. அது உங்களுக்கும் உங்களது ஒட்டம் ஒட்டுமொத்த குடும்பத்திற்கும் நல்ல குதூகலமாக அமைய வாய்ப்புகள் இருக்கு. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு கொஞ்சம் நீங்க பொறுமையா அமைதியா இருந்தீங்கன்னா நாளை தினம் முதல் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பா இருக்குங்க. உங்களுடைய தனிப்பட்ட விஷயங்கள்ல நல்ல மாற்றங்களை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். சில பெண் நண்பர் உங்களை ஏமாற்ற வாய்ப்புகள் இருக்கு. எனவே இன்றைய தினம் உங்களது கேர்ள் ஃப்ரெண்டு கிட்ட நீங்க கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கிறது அவசியம். சின்ன சின்ன விஷயங்களுக்காக மனம் உடைந்து போக வேண்டாம். நிலைமை சரியாகிவிடும் என்பதால் நீங்கள் கவலைப்பட தேவையில்லைங்க. இன்றைய தினம் பணக்கட்டுப்பாடு ரொம்ப அவசியங்க. பட்ஜெட் போட்டு எது தேவை எது தேவையில்லைன்ட்டு நீங்க தரம் பிரித்து செலவு பண்றது இன்னைக்கு ரொம்ப அவசியம். இன்றைய தினம் பழைய நண்பர்களை சந்தித்து சந்திப்பதன் மூலமாக உங்களது ஓய்வு நேரத்தை பயனுள்ளதாக நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியும். சந்தோஷத்தை ஏற்படுத்திக் கொள்ள முடியும். ஆனாலும் யாருடனும் வாக்குவாதங்கள் ஏற்படுத்திக் கொள்ள விட வேண்டாம். கோபத்தை கட்டுப்படுத்துங்கள். கோபம் இன்றைய தினம் உங்களுக்கு சில சங்கடங்களை ஏற்படுத்தி விடும் என்பதால் தியானம், யோகா போன்றவற்றை செய்து உங்களது கோபத்தை நீங்கள் கட்டுப்படுத்துவது இன்றைய தினம் அவசியங்க. இன்றைய தினம் சூப்பரா இன்னைக்கு போகணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா உங்களது வாழ்க்கை துணை மூட் அவுட்டாக இருக்கும்போது நீங்கள் கொஞ்சம் சைலண்டாக இருக்கிறது நல்லதுங்க. அப்படி இருந்தீங்கன்னா இன்னைக்கு நாள் ரொம்ப ரொம்ப சூப்பராகவே இருக்கும். இப்போது உங்களுக்கு கஷ்டத்தோட நாள் இன்னையோட முடியுதுங்க. நாளையிலிருந்து உங்களுக்கு மிகச்சிறப்பான ஒரு நாளாக அமையும். உங்களது வாழ்க்கையில புதிய அத்தியாயம், புதிய திசை வழங்குவது பற்றி நீங்கள் யோசிக்கிறதுக்கு இன்றைய தினம் நல்ல ஒரு சிந்தனை வளம் பெருகக்கூடிய ஒரு நாளாக அமையும். எனவே இன்றைய தினம் உங்களது ஃபியூச்சருக்காக நீங்கள் பிளான் பண்ணுங்க. அமைதியாக பொறுமையாக இருங்க. இன்னைக்கு நாள் முழுவதும் நீங்கள் கண்டிப்பாக மிகச்சிறந்த நல்ல நன்மைகளை பெற முடியும். எனவே இன்றைய தினம் நீங்கள் முக்கியமாக உங்களது உடைமைகள் மீது சற்று கவனமாக இருங்கள். பயணங்கள் மேற்கொள்ளும் பொழுது தவிர்க்க முடியாத வகையில் உங்களது உடைமைகளை நீங்கள் மிஸ் செய்துவிட வாய்ப்புகள் இருக்கு. சில ஞாபக மறதி ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. எனவே நீங்கள் எங்கிருந்து கிளம்பினாலும் சரி, உங்க நீங்கள் கொண்டு வந்த பொருட்களை அல்லது கொண்டு போக வேண்டிய பொருட்களை எடுத்துக்கிட்டீங்களான்ட்டு ஒரு செக்லிஸ்ட் போட்டு நீங்கள் எல்லாத்தையும் செக் பண்ணி டிக் பண்ணிட்டு அதுக்கப்புறமா கிளம்புறது உங்களுக்கு நல்ல பலன்களை தருவதாக அமையுங்க. உங்களை ஏமாத்துறதுக்கு சில பேர் ரெடியாக இருப்பாங்க. எனவே பணம் சம்பந்தப்பட்ட பெரிய டீலிங்கை இன்னைக்கு நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். வாழ்க்கையை திசை மாற்றக்கூடிய வகையில் உங்களுக்கு சில முக்கியமான முடிவுகளை இன்றைய தினம் நீங்கள் எடுக்க வேண்டாங்க. இன்னைக்கு நீங்கள் உண்டு உங்களது வேலைகள் உண்டு என்று நிம்மதியாக இருக்க முயற்சி செய்யுங்கள். கண்டிப்பாக அதிகமான நல்ல நன்மைகள் உங்களுக்கு காத்திருக்கு. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் அணிய வேண்டியது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது Thulam Today rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்பவே நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப முக்கியம். புதிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு தினசரி கிடைச்சிக்கிட்டே இருக்கும். ஸோ அதுக்காக நீங்கள் பெல் பட்டன் அழுத்தி ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு. இந்த தினத்துக்கு உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் எண், அதிர்ஷ்ட எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் நம்பர் ஒன், ஒன்னா நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமைய வாய்ப்புகள் இருக்குங்க.
இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்றைக்கி நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் லைட் ப்ளூ கலர் இன்னைக்கு யூஸ் பண்ணலாங்க. நட்சத்திர ரீதியான கலர்களை இளநீல கலரை இன்றைய தினம் நீங்கள் பயன்படுத்துங்கள். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களது நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு தேவையான உதவிகள் கிடைக்கும் ஒரு அதிர்ஷ்டகரமான நாளாக இன்றைய தினம் அமைப்பெறுவீங்க. உத்தியோகத்தில் உங்களுக்கு சில புதிய பொறுப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. நண்பர்கள், உறவினர்கள் என நெருக்கமானவர்களிடம் இன்றைய தினம் வாக்குவாதங்களை தவிர்த்து விடுவது உங்களுக்கு நன்மை பயக்கக்கூடியதாக அமையுங்க. இன்றைய தினம் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு நீங்கள் யார்ட்டையாவது ஏதாவது உதவிகள் எதிர்பார்த்து காத்திருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடை கிடைக்கும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து உங்களுக்கு தேவையான உதவிகள் கிடைக்கும் ஒரு நாளாக அமையப்பெறுவீங்க. இன்றைய தினம் சில அனுபவங்கள் புதிதாக உங்களுக்கு அதன் மூலமாக ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய சில அனுபவங்கள் இன்றைய தினம் உங்களுக்கு வாழ்வில் சில ரிமார்க்கபிளான நல்ல தருணங்களை ஏற்படுத்தி தரக்கூடியதாக அமையுங்க. இன்டர்நெட் சம்பந்தமான துறையில் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு ஒரு நல்ல தினமாக அமையுங்க. இன்னைக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கு. கொஞ்சம் உங்க தொழிலில் வந்து அலர்ட்டாக இருந்தீங்கன்னா இன்னைக்கு இன்டர்நெட் சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்க கொஞ்சம் நிறைய பணத்தை சம்பாதிக்க வாய்ப்புகள் இருக்குங்க. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது அவசியம். பொதுமக்கள் நீங்கள் யார்கிட்ட பழகினாலும் சரி கண்டிப்பாக இன்றைய தினம் பொறுமையை நிதானத்தை கடைபிடிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க.
இன்னைக்கு எந்த காரியங்கள் நீங்கள் செய்தாலும் சரி, அதை வேகமாக செய்து முடிக்கணும்னு நினைக்காதீங்க. அதை விவேகமாக செஞ்சு முடிக்கணும்னு நினைங்க. கண்டிப்பாக உங்களுக்கு காரிய வெற்றிகள் கிடைத்து மன நிம்மதி பெறக்கூடிய நல்ல யோ யோகமான தினமாக இன்றைய தினம் கண்டிப்பாக அமைய வாய்ப்புகள் இருக்கு.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டன் தட்டி விடுங்க. நிறைய பேர் நம்ம வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக் பண்ணிக்கிறவங்க எண்ணிக்கை ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்குங்க. உங்களுடைய சப்போர்ட், எங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப முக்கியம். நெகட்டிவான சில கமெண்ட்ஸை சொல்றதுனால நீங்கள் நம்ம சேனல்ல இருந்து அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிடாதீங்க. நிச்சயமா சில விஷயங்களை அலர்ட் பண்ணுறதுக்காக தான் அதை சொல்ல வேண்டியிருக்கு. அதை சொல்லி தான் ஆகணும். ஸோ அதனால அது சொல்லலைன்னா தவறாயிருங்கிறதுனால நான் கண்டிப்பாக சொல்லி தான் ஆகணும். நமது சேனலை நீங்கள் தினசரி பார்த்துட்டு இருந்தால் நீங்கள் என்னைக்கு எந்த நல்ல விஷயங்கள் உங்களுக்கு இருக்குது, என்னைக்கு வந்து நீங்கள் எப்படி நடந்துக்கணுங்கிற விஷயத்தை நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியும். ஸோ அதுக்காக நமது சேனலில், நமது Thulam Today rasi palan சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. ஏற்கனவே மாபெரும் ஆதரவு தந்து கொண்டிருக்கிறீர்கள், அதை தொடர்ந்து கொடுங்கள் நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு நல்ல நல்ல ஒரு சப்போர்ட்டிவாக என்கரேஜாக இருக்குங்க. உங்களுடைய கருத்துக்கள் நெகட்டிவாக இருந்தாலும் சரி, பாசிட்டிவாக இருந்தாலும் சரி, அதே கருத்துக்களை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். முக்கியமாக வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். எல்லாருக்குமே வீடியோ பிடிச்சிருக்குன்னு தான் நம்புறேன். ஸோ எல்லாருமே வந்து லைக் பட்டனை தட்டி விடுங்க. உங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இல்லைன்னா கமெண்ட் செக்ஷனில் என்ன விஷயங்கள் பிடிக்கலன்னு நீங்கள் சொல்லலாம். நாளை தின ராசி பலன்களுக்கு உங்களுக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்குங்கிற விஷயத்த நாளை வீடியோவில் சொல்கிறேன். Thank you friends, have a wonderful day.